புகை மட்டும் இல்லை, குடி, வேசித்தனம், விபச்சாரம். உங்கள் பிள்ளைகள், உங்களுடைய குடும்ப அங்கத்தினர் யாராவது போய் இப்படி சிக்கி இருக்கிறாங்களா? நீங்கள் இந்த அடிமைத்தனத்தின் ஆவி இயேசு நாமத்தில் கடிந்து கொள்ளுங்க. சீக்கிரத்தில் அவர்கள் விடுதலை காண்பார்கள். எத்தனையோ பாக்கெட் சிகரெட் பிடிக்கிறவங்கெல்லாம் என் ஊழியத்தில் விடுதலை கர்த்தர் கொடுக்கிறார் என்றால் அவர் சொல்லிக் கொடுக்கிறது ஒரே காரியம் இதுதான். இயேசுவின் நாமத்தில் இந்த புகையின் ஆவியை கடிந்து கொள்ளுகிறேன் என்று சொல்லுங்க. அவர்கள் மனம் திரும்பி மனதார இதை செய்ய வேண்டும். அப்போதான் அவர்களுக்கு விடுதலை உண்டாகும். அது அவர்களுக்கு அந்த மன விருப்பம் இருக்க வேண்டும். ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால், உங்களை சுற்றிலும் உங்களுக்கு கர்த்தர் இந்த ஆளுகையை கர்த்தர் தருகிறார், உங்களுக்கு இந்த அதிகாரத்தை தருகிறார். அவன் தோற்கடிக்கப்பட்ட சத்ரு. ஆகையால் இதை நீங்கள் கடிந்து கொள்ளுகிற பொழுது பலவீனத்தின் ஆவி 18 ஆண்டு காலமாய், லூக்கா 18வது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், 18 ஆண்டு காலமாய் இந்த பலவீனத்தின் ஆவி இந்த பெண்மணியை வாட்டி வதைத்து கொண்டு ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. அநேகரை இந்த ஆவிகள் விசுவாசிகள் உட்பட ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. 18 ஆண்டு காலமாய் ஆலயத்துக்கு போக்குவரத்துமா இருக்கிறா, ஆனால் விடுதலை காணோம். எப்படி ஐயா, எப்படி அந்த விடுதலை இல்லை? ஆண்டவருடைய சமூகத்து வருகிறாளே, கிறிஸ்து மகிமைப்படவில்லை. கிறிஸ்து மகிமைப்படாத ஆலயங்கள் இருக்கிறது. அதுவும் பிசாசும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆவிக்கு அங்கே கனம் இருக்காது, வார்த்தைக்கு அங்கே கனம் இருக்காது. பூமிக்கு நோகாம மேனிக்கு நோகாம சில காரியங்கள் பேசத்தக்கதான விதமாய் காணப்படும். வருவார்கள், போவார்கள், உண்டார்கள், எழுந்தார்கள், விளையாடினார்கள் என்பதை போல கன்றுக்குட்டியின் ஆராதனை நடைபெறும். இதெல்லாம் முழுக்க முழுக்க பிசாசு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து விடுகிறான். இந்த ஆலயம்தான் பேருக்கு வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையாய் வாழ்க்கை காணப்பட்டு கொண்டிருக்கும். கல்லர் குகையாக அது காணப்பட்டு கொண்டிருக்கும். சில இடத்துல இந்த காணிக்கை குறித்தும் பேச மாட்டாங்க. ஜனங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு கண்கட்டி விதையாக காணப்படும். ஐயா காசெல்லாம் எதுவும் பற்றி பேச மாட்டாங்க ஐயா. பரிசுத்தத்தை பற்றி பேசுகிறாங்களா? இல்லை. இயேசு ரத்தத்தை குறித்து பேசுகிறாங்களா? இல்லை. எப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் அதிகாரம் வரும்? இந்த கூன் போட்ட ஆவி, இந்த கூனின் ஆவி இவளை அப்படியே நிமிர முடியாமல் அப்படியே அழுத்தி கொண்டிருக்கிறது. அந்த எலும்பு அப்படியே சரிந்திருக்கிறது. அந்த பெண்மணி மட்டும் இல்லை, சபையில் வாழ்க்கையில் கிறிஸ்துவ ஜனங்க ஆவிக்குரிய வட்டாரத்தில் இருக்கிற விசுவாசிகள் வாழ்க்கையில் எலும்பு பிரச்சனை ஜனங்களுக்கு இருக்கிறது. எலும்பு என்றால் என்ன? உங்கள் குடும்ப அங்கத்தினர்கள், உங்கள் துணை, உங்கள் பிள்ளைகள், உங்கள் எலும்பு மாம்சமான ஜனங்க, அவர்களிடத்துல பிரச்சனை இருக்கிறது. அவர்கள் உங்களை தலை குனிய செய்கிறாங்க, நிமிர முடியவில்லை. எகிப்தில் இந்த தான் நடந்துச்சு. தேவநாமம் தரிக்கப்பட்டிருக்கு, யெகோவா தெரியும். ஆனால் அதை காட்டிலும் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது என்ன? பார்வோனுடைய ஆதிக்கம். எப்படி ஐயா? அவன் தானே வேலை கொடுக்குறான், அதுதானே எங்களுக்கு போஷிப்பு.